சகோதர சகோதரி, இந்திய மக்களே, வணக்கம். இந்தியாவை 1999இல் அணு ஆயுதங்கள் கொண்ட வல்லரசு நாடாக உருவாக்கிய திரு.வாஜ்பாய் அவர்களின் 25/12/2024 நூற்றாண்டு பிறந்தநாள் வாழ்த்து. இந்தியாவை 1999இல் அணு ஆயுதங்கள் கொண்ட வல்லரசு நாடாக உருவாக்கிய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். புதிய தொலைத்தொடர்பு கொள்கை NTP new telecom policy திட்டத்தை உருவாக்கிய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். சர்வ சிக்ஷா அபியான் என்ற பெயரில் அனைவருக்கும் கல்வி இந்தியா முழுக்க மிகவும் பிரபலமானது. இதனால் பலர் கல்வி பெற வாய்ப்பு தந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். நிலாவுக்கு 2008இல் இந்தியா விண்கலம் அனுப்பியிருக்கிறது என்று பெருமையுடன் கூறிய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், அதன் பின்புதான் இஸ்ரோ சந்திரயான் திட்டத்தை உருவாக்கியது. பழங்குடி சமூக நலன், சமூக நீதி போன்றவைக்கு அமைச்சகம் மற்றும் வடகிழக்கு பகுதிக்கு தனித்துறை என்று பல புதிய திட்டங்களை புகுத்திய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். 2014 டிசம்பரில் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற முன்னாள் பிரதமர் திரு.வாஜ்பாய் அவர்களின் 25/12/2024 நூற்றாண்டு பிறந்தநாள் நல்வாழ்த்து.